அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் அறிவியல் தொகுத்தறி மதிப்பீடு பருவம் 2 2024 நடைபெற்ற அறிவியல் வினாத்தாள் பார்க்க போகிறோம். இந்த வினாத்தாள் எதுக்கு பயன்படுத்திக்கலாம்னா, ஆசிரியர்கள் தங்கள் குழந்தைகள் வந்து எந்த அளவுக்கு தயாராகியிருக்காங்க தேர்வுக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்பதற்கு பயன்படுத்திக்கொள்ளலாம். முதல் 5 தேர்ந்தெடுத்து எழுதுக. அடுத்த 5 கோடிட்டிடத்தை நிரப்புக. அடுத்த 5 கேள்விகள் கோடிட்டிடத்தை நிரப்புக. அடுத்த 5 கேள்வி பொறுத்துக. சரிங்களா? புதிய ஒவ்வொரு தாவரத்திலையும் உணவாக உண்ணக்கூடிய பாகம் எது அப்படிங்கிற பொறுத்துக. அதற்கடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வேறுபட்டதை வட்டமிடுக. கொத்தமல்லி, முட்டைக்கோஸ், முருங்கைக்கீரை, வாழைப்பூ, இந்த மாதிரி இதில் எது வந்து எல்லாமே இலைப்பூ வாழைப்பூ மட்டும்தான் பூ, அந்த மாதிரி வந்து எது வித்தியாசமானதுன்னு பார்த்து வட்டம். அடுத்து வந்து சரி தவறு எனக்கு ஒரு சரியாக தவறு எனக்கு ஒரு, இது வரைக்கும் ஒரு மதிப்பெண் கேள்விகள் தான். அடுத்து ஓரிரு வார்த்தைகளை விடையளிக்கவும் ஒரு மதிப்பெண்கள் கேள்வி தான் பாருங்கள். அடுத்து வருவதும் ஒரு மதிப்பெண் கேள்வி தான். நீர் எத்தனை நிலைகளில் காணப்படுகிறது அப்படின்ற மாதிரியான ஒரு மதிப்பெண் கேள்வி. அதற்கடுத்தபடி அட்டவணைப்படுத்துக கொடுத்துருக்காங்க. அதற்கடுத்து உணவு வீணாவதை தவிர்க்கும் வழிமுறைகள். உங்கள் வீட்டில் நடக்கும் ஒரு விழாவில் உணவு வீணாவதை தவிர்க்க ஏதேனும் ஆலோசனைகளை கூறவும். ஆவியாதல் என்றால் என்ன? விரிவான விடைகளை. ஆவியாதல் என்றால் என்ன? நீராவி சுருங்குதல் என்றால் என்ன? ஐஸ் கட்டி நீராக மாறும் நிகழ்வுக்கு என்ன பேர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதற்கடுத்தபடியாக வகைப்படுத்துக. பச்சையம் உள்ள தாவரங்கள், பச்சையமற்ற தாவரங்கள்னு மேலே கொடுக்கப்பட்டுள்ள தாவரங்களை.